ஹாய் ஹலோ வணக்கம் கைஸ். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் பற்றி பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்எஸ்டிசி ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போக்குவரத்து துறையில் இப்போ விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தகவலை இப்போது முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது நம்ம பார்த்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு காலியிடங்களை நிரப்புவதற்கான டிஎன்எஸ்டிசி ஆட்சேர்ப்பு இயக்கத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த காலியிடங்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதவிகளுக்கானவை. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு போக்குவரத்து கழகங்களில் ஆட்சேர்ப்பு நடத்தப்படுகிறது. இந்த ஆட்சேர்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வெளியிடப்பட்டது. ஆன்லைன் விண்ணப்ப செயல்முறை மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் தொடங்கியது. ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி முடிச்சிருக்க வேண்டும். கல்வி தகுதிகளுடன் விண்ணப்பதாரர்கள் செல்லுபடியாகும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருக்க வேண்டும். கல்வி மற்றும் உரிம தேவைகளை தவிர வேட்பாளர்கள் குறிப்பிட்ட வயது மற்றும் உடல் தகுதி அளவுகோல்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும். டிஎன்எஸ்டிசி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓட்டுநர் நடத்துனர் தகுதி அளவுகோல்கள், தேர்வு செயல்முறை, விண்ணப்ப கட்டணம், முக்கிய தேதிகள். டிஎன்எஸ்டிசி ஆட்சேர்ப்பு ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மொத்த வேக்கன்சி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேக்கன்சி. விண்ணப்ப தேதிகள் இருபத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் சொல்லியிருக்காங்க. பயன்பாட்டு முறை நிகழ்நிலை. அரசு பஸ் டாட் டிஎன்சியில். ஸோ இந்த வெப்சைட் நீங்கள் முழுமையான விவரங்களை பார்த்துக்கொள்ளலாம். ஓட்டுநர் நடத்துனருக்கான தகுதி அளவுகோல்களை பற்றி இப்போ பார்க்கலாம். டிஎன்எஸ்டிசி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் இருந்து பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்க வேண்டும். அவர்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு மாத ஓட்டுநர் அனுபவத்துடன் செல்லுபடியாகும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமத்தை பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக விண்ணப்பதாரர்கள் தமிழை சரளமாக படிக்க, எழுத, பேச தெரிஞ்சிருக்க வேண்டும் மற்றும் முதலுதவி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி குறைந்தபட்சம் இருபத்தி நாலு வயது நிரம்பியிருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு வகையை பொறுத்து மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவு ஓசி நாற்பது ஆண்டுகள், ஒதுக்கப்பட்ட பிரிவுகள் B C, M B C, D N C, S C, S T நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் வரை சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர் அதிகபட்ச வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஓசி பிரிவினருக்கு ஐம்பது ஆண்டுகள் மற்றும் B C, M B C, D N C, S C, S T பிரிவினருக்கு ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் வரையும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் மற்றும் குறைந்தபட்சம் ஐம்பது கிலோ எடையும் போன்ற உடல் தகுதிகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். தேர்வு செயல்முறை TNSTC மூன்று கட்ட செயல்முறை மூலம் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும். முதலில் பல தேர்வு கேள்விகள் மூலம் பொது அறிவு மற்றும் அடிப்படை திறனை சோதிக்கும் எழுத்துத் தேர்வு இருக்கும். தேர்ச்சி பெறுபவர்கள் திறன் தேர்வுக்கு, அதாவது ஓட்டுநர் சோதனைக்கு செல்வார்கள். அங்கு அவர்கள் தங்கள் ஓட்டுநர் திறன்களையும் சாலை பாதுகாப்பு குறித்த அறிவையும் நிரூபிக்க வேண்டும். இறுதியாக இரண்டு சுற்றுகளிலும் தேர்ச்சி பெறும் விண்ணப்பதாரர்கள் இறுதித் தேர்வுக்கு முன் தங்கள் தகுதியை உறுதிப்படுத்த ஒரு நேர்காணல் மற்றும் ஆவண சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்படுவார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க போது விண்ணப்பிக்க கட்டணத்தை செலுத்த வேண்டும். கட்டணத்தொகை விண்ணப்பதாரர்களின் வகையை பொறுத்தது. பொது பிரிவு வேட்பாளர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க பொது பிரிவினருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணத்தை டெபிட், கிரெடிட் கார்டுகள் அல்லது நெட் பேங்கிங் மூலம் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மூலம் ஆன்லைனில் செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அறிவிப்பு வெளியீடுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப தொடக்க தேதின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ஒரு மணி வரையும் சொல்லியிருக்காங்க. தேர்வு தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப் ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கடைசி தேதிக்கு முன் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும்.
விண்ணப்பத்தை தொடங்குவதற்கு முன் அனைத்து ஆவணங்களையும் தயாராக வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு bus dot T N dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். முகப்பு பக்கத்தில் டிஎன்எஸ்டிசி ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் ஐடி மூலம் பதிவு செய்யவும். தேவையான விவரங்களுடன் ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை நிரப்பவும். கல்விச் சான்றிதழ், ஓட்டுநர் உரிமங்கள், புகைப்படங்கள் மற்றும் கையொப்பங்களை பதிவேற்றவும். விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். படிவத்தை சமர்ப்பித்து அச்சுப்பிரதியை எடுத்து வச்சுக்கொள்ளவும்.